அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். நிச்சயமாக நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார் என்று சொல்லி. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. உங்கள் மூலமாக அநேகரை ஆண்டவர் ஆசீர்வதித்து பெருக பண்ண உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கு என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? ஆண்டவர் ஆசீர்வாதமான வார்த்தைகளை தரார். என்னன்னு சொன்னால், அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். களஞ்சியங்கள் சொன்னால் இந்த பயிர் வைக்கிறவங்க அவங்க வந்து தன்னுடைய அறுவடை காலத்தில் அறுத்து அவைகளெல்லாம் அந்த நெற்மணிகளை நெற்மணிகளெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிற இடம் தான் களஞ்சியம். பதரெல்லாம் எடுத்துட்டு போரடித்து அதை நல்ல பொருட்களை எடுத்து அந்த பொருட்களை சேர்த்து வைக்கிற இடம் களஞ்சியம். அப்போ இந்த களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பூரணமாக நிரம்புகிற ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார். உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். உன்னுடைய ஆலைகளில் நீங்கள் பிரயாசப்படுகிற பிரயாசங்களில் ஆண்டவர் உங்களுக்கு நிறைவான ஒரு பலனை தருவார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்கிறது. எப்போ தருவார் அப்படின்னு சொன்னால், அப்பொழுது, அது எப்பொழுது? அதுக்கு முந்தின வசனம், உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. உன் பொருளால உன் விளைவின் முதற் பலனால கர்த்தரை கனம் பண்ணும்போது ஆண்டவர் நம்முடைய களஞ்சியங்களை நிரம்பி வழிய பண்ணுகிறார். ஆலைகள் நிரம்பி வழியும். பொருளால முதற் பலனால என்று சொன்னால், எனக்கு வருகிற வருமானங்களில் இருந்து ஆண்டவரை முதல்ல கனப்படுத்தணும். ஒருவேளை இதை குறித்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, காணிக்கையை பற்றி பேசுகிறாங்க, கொடுப்பது அது இல்லை. ஆண்டவருக்கு நீங்கள் நான் கொடுத்து தான் ஆண்டவருக்கு நிரம்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி கிடையாது. ஆனால் ஆண்டவருக்கு நம்ம வாழ்க்கையில முதலிடம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரை கனப்படுத்த வேண்டும். ஆண்டவர் தான் இந்த உலகத்துல சம்பாதிப்பதற்கு, நான் வேலை செய்வதற்கு, உழைப்பதற்கு வேண்டிய பலனை தருகிறார். என்னை உயர்த்துகிறது ஆண்டவர் தான். எனக்கு ஞானத்தை தருகிறார், அறிவை தருகிறார், புத்தியை தருகிறார். இதை வைத்து நான் பெறுகிற எல்லா ஆசீர்வாதங்களிலும் முதன்மையாக வருகிற காரியங்களில முதற் பலனை ஆண்டவருக்கு நம்ம செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு செலுத்தும் போது இன்னும் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை ஆண்டவர் பெருக பண்ணுகிறவராகவே இருக்கிறார். ஏன்னு சொன்னா ஆண்டவரை கனப்படுத்த வேண்டும். இது ஆண்டவர் தான் எனக்கு இந்த காரியத்தை கொடுத்திருக்கிறார், இந்த வருமானத்தை தந்திருக்கிறார், இந்த சம்பளத்தை கொடுத்திருக்கிறார், இந்த ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறார்னு சொல்லி நீங்க முதல் இடம் ஆண்டவருக்கு உங்க வாழ்க்கையில கொடுக்கும்போது உங்களுடைய களஞ்சியங்களை நிரம்பி வழிய பண்ணுகிறார். உங்களுடைய ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டு ஓடும். நீங்க கையிட்டு செய்கிற வேலைகளில் நீங்க சேர்த்து வைக்கிற களஞ்சியங்கள் நிரம்பி இருக்கும். எங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க தேடுவீங்க. வைக்கிறதுக்கு இடமில்லாமல் போகிற மட்டும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு முதல் இடத்தை கொடுத்து பாருங்க, ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்க. இதன் நிமித்தமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி, வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, இதனால் ஆண்டவரே எங்களுடைய களஞ்சியங்கள் நிரம்ப, அப்பா எங்களுடைய ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டு ஓட, கர்த்தருக்கென்று நாங்கள் முதலிடம் கொடுக்க எங்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.